நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கொலை மிரட்டல், அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வைத்தியர் அர்ஜுனாவை கடுமையாக விமர்சித்து அவரை கொன்றுவிடுவேன் என்று மிரட்டி இருக்கக்கூடிய விடயம் பரபரப்பான ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. தனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இன்றைய காணொலியில் இது சார்ந்த ஒரு தேடலோடு நாம் பயணிக்கலாம். நாடாளுமன்றத்தில் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பல விடயங்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது என்பதை விட மற்றவர்களை சிந்திக்க வைக்கிறது என்பதும் அவர்கள் செய்த தவறுகளை திரும்பி பார்க்க வைக்கிறது என்பதையும் நாம் அந்த களத்திலே பார்க்க முடிகின்றது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் புத்தளம் மாவட்டத்தை மையப்படுத்தி ஒரு பதினோரு கேள்விகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார். இந்த பதினோரு கேள்விகளும் அவரால் எழுப்பப்பட்டிருக்க அந்த பதினோரு கேள்விகளில் மருத்துவம் சார்ந்த விடயங்கள், மின்சாரம் சார்ந்த விடயங்கள், மக்களுடைய பிரச்சனைகள், இவைகள் சார்ந்த பல விடயங்களை மண்ணில் முன்னிலைப்படுத்தி அந்த பதினோரு கேள்விகளையும் எடுத்து வைக்கிறார். இந்த பதினோரு கேள்விகளையும் எடுத்து வைத்த வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த அதிரடி கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஒரு திறனற்ற நிலையை நீடித்து கொண்டு இருக்கிறது. அந்த நாடாளுமன்ற அந்த நிகழ்வு இடைவேளை கிடை அதாவது இடைவேளை விடுகிறார்கள், அதாவது உணவுக்காக இடைவேளை விடப்படுகிறது. அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த கேண்டீனில் போய் உணவருந்துவதற்காக அவர் போகின்றார். போகின்ற பொழுது அந்த நாடாளுமன்றத்தில் புத்தளம் மாவட்டத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஃபைசல் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பார்த்து உன்னை நான் கொன்று விடுவேன் என்று இவர் மிரட்டியிருக்கிறார். இதுவும் அங்கு இருக்கக்கூடிய கேமரா முன் இந்த சண்டை நடைபெற்றதாக கருத்துகள் அங்கு பேசப்படுகின்றன. இந்த மிரட்டல் சம்பவம் நடந்த பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு அதிர்ச்சி. தன்னோடு கூட இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் எடுத்து வைத்த உண்மையான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறாரே என்று அவருக்கு ஆத்திரம். எனவே அடுத்தது அந்த கூட்டம் ஆரம்பிக்கின்ற பொழுது இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்ற முடிவை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து விடுகிறார். அதை அவர் அதை செயல் வடிவம் காட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுக்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவை ஃபைசல் அவர்கள் மிரட்டிய பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு என்ன எதிர்வினை ஆற்றினார் என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை.
வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் எந்தவிதமான பயமும் அவர் மனதில் இல்லை. ஆனால் சக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்தியலாக தன்னோடு மோதாமல் ஒரு மிரட்டல் துணியை எடுத்திருப்பது எப்படி என்கின்ற கேள்விதான் அவர் மனதிற்குள் எழும்பியிருக்கின்றன. எனவே அதன் பின்பு நாடாளுமன்றம் கூடுகின்றது. நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்புகின்றார். எழும்பி கருத்துக்களை பதிவிடுகின்றார். அதாவது, சபாநாயகர் அவர்களே, நான் இங்கு புத்தளம் மாவட்டத்தை மையப்படுத்தி சில கேள்விகளை கேட்டிருந்தேன். அந்த கேள்விகளை கேட்டிருந்ததற்கு விளக்கம் கொடுக்க வேண்டியவர்கள் விளக்கம் கொடுக்கவில்லை. நான் வெளியே போகின்ற பொழுது கேண்டியனில் அந்த கேமரா முன் வைத்து என்னோடு இங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறார். இந்த மிரட்டலுக்கான ஆதாரம் வேண்டுமென்றால் நீங்கள் அந்த சிசி கேமராவை எடுத்து அதில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு உண்மை நிலை தெரியும். எனவே என்னை கொலை மிரட்டல் விட்ட இவர் எனக்கு இறப்பதற்கு எந்த பயமும் இல்லை. நான் இறந்து போவேனோ என்கின்ற அச்சம் இல்லை. ஆயினும் இந்த நாடாளுமன்றத்தின் மரபை மீறி செயல்பட்டிருக்கக்கூடிய அல்லது இந்த நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை மீறி செயல்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நாடாளுமன்றத்தில் வைத்து கொன்றுவிடுவேன் என்று கொலை மிரட்டல் விடக்கூடிய களத்தை இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக நீங்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனை நான் இங்கு புகாராக கூட வைக்கின்றேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த அவரை விசாரித்து அதற்கான விசாரணை களங்களை எடுத்து நீங்கள் உண்மையை கண்டுபிடித்து அந்த என்னை மிரட்டுவை என்னை கொலை செய்வேன் என்று மிரட்டியவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். வைத்தியர் அர்ஜுனாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்றம் அதற்கான நகர்வுகளுக்குள் நகர்கிறதா என்கின்ற கேள்விக்கான விடைகள் நம்மிடம் இல்லை. காரணம், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று யோசித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படி வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் வேகம் கட்டுவார்கள். கண்டிப்பாக அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் யாரோ ஒருவர் மிரட்டியிருக்கிறார் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டு இதை கடந்து போகத்தான் முயற்சிப்பார்கள். ஆனால் நமக்கு சில கேள்விகள் இதனை மையப்படுத்தி எழும்புகின்றன. இப்பொழுது நாம் ஒரு சாலையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு அறிமுகமானவர் எதிர்கருத்தியலை கொண்டவர் வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவரை நாம் தடுத்து நிறுத்தி, நீ எனக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறாய், உன்னை நான் கொன்று புதைத்து விடுவேன் என்று நான் மிரட்டுகிறேன் என்று வைத்து கொண்டால், அவர் நேரடியாக காவல்துறை அதிகாரிகளிடம் போய் சந்தித்து என்னை இவர்கள் இவர் என்னை கொன்று விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்தார் என்ற செய்தியை சொன்னால் கண்டிப்பாக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். காரணம், ஒரு மனிதனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுப்பதற்கு எந்த மனிதனுக்கும் அனுமதி இல்லை என்பதுதான் சட்டத்தின் சார்பில் சொல்லப்படுகின்ற விடயம். அப்படிப்பட்ட சூழலில் ஒரு சராசரியாக நடைபெறுகின்ற ஒரு சாலையில் நடைபெறுகின்ற நிகழ்வுக்கே காவல்துறை முன்னுரிமை கொடுத்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேகம் கட்டுகின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு சராசரியான ஒரு வார்த்தைகளை, அதுவும் குறிப்பாக ஒருவரை ம நான் கொன்றுவிடுவேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை அது ஒரு நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய விடயம், அதாவது கொன்றுவிடுவேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை என்பதை விட அது ஒரு மிரட்டல் என்று தான் எடுக்க முடிகின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அதை மிக தெளிவாக குறிப்பிட்டார். நான் உன்னை கொன்று விடுவேன் என்று யாரும் சிரித்து கொண்டு சொல்ல மாட்டார்கள். ஒரு கோபத்தின் வெளிப்பாடு அதிலே இருக்கும். என்னடா எப்பொழுதும் எங்களுக்கு சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுவதற்கு, அந்த நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேசுவதற்கான களங்கள் இல்லாத ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறது. எங்களுடைய பொய்யான முகங்கள் அங்கு கிழித்தெறியப்படுகின்ற அதற்கு வைத்தியர் அர்ஜுனா தான் காரணமாக இருக்கிறார். எனவே அந்த கோபத்தின் வெளிப்பாடில் தான் அந்த கொன்றுவிடுவேன் என்ற வார்த்தை வந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் சட்டத்தின் மரபுப்படி அது மிக பிழையான ஒரு வார்த்தை என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. நான் கடந்த காணொலியில் கூட மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டியது அரசின் கடமையும் மக்களும் அதில் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து வைத்தேன். அதற்கு காரணம், மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கின்ற பொழுது அவருக்கு இதுபோன்ற மிரட்டல்களும் இதுபோன்ற உருட்டல்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற அந்த சூழலில் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை விட வைத்தியர் அர்ஜுனா பாதுகாக்கப்பட்டால்தான் தமிழர்களுடைய பல பிரச்சனைகள் நாடாளுமன்றத்தில் பேசப்படும் என்பதுதான் களம். எனவே நாடாளுமன்றத்தில் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா மக்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் என்றால் அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மக்களும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் நிஜம். ஃபைசல் அவர்கள் அதன் பின்பு நாடாளுமன்றத்தில் பேசிய பொழுது, நான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மிரட்ட மிரட்டவில்லை, அது என் மீது திட்டமிட்டு பொய் புகாரை கொடுத்திருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இதில் உண்மை நிலை என்ன என்பதை நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு ஆய்வு செய்து அதற்கான களங்களை அவர்கள் எடுத்து அதற்கான ஒரு தீர்வை சொல்லுவார்கள் என்றுதான் நம்மால் நம்ப முடிகிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.